ஒருவரின் கண்ணீர் துளிகள் விலை மதிக்க முடியாதது. அவர் எவ்வளவு மனவேதனை அடைந்திருந்தால் தன்னை காயப்படுத்தியவர்களை சபித்திருப்பார். அவரை ஏன் அந்நிலைக்கு தள்ளுகிறீர்கள்? தவறு செய்பவர்களை விட தவறு செய்ய தூண்டுபவர்களுக்கே தண்டனை அதிகம். அதனால் யாரையும் சபிக்கும் நிலைக்கு தள்ளிவிடாதீர்கள். அவரை சபிக்க தூண்டியவரின் நிலையை காலம் ஒரு நாள் மாற்றிவிடும். தான் எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமைகிறவர்களுக்கு மற்றவர்களின் வலிகளும் வேதனைகளும் என்னவென்றே தெரியாது. தெரிந்திருந்தால் மற்றவர்களை காயப்படுத்த எண்ண மாட்டார்கள். காயப்பட்டவர்களின் இதயம் பலமிழந்து காணப்படும். அதை சரி செய்வதற்கு கால நேரம் தேவைப்படும். அவர்கள் இதயத்தின் பலம் கூடிவிட்டால் எதையும் தாங்கும் பக்குவத்தை அடைந்து விடுவார்கள். ஆனால் காயப்படுத்தியவர்கள் கண்ணீர் சிந்தும் நேரமும் ஆரம்பித்துவிடும். அவர்களால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். கல் அத்தனை வலிகளையும் தாங்குவதனால்தான் ஒரு நாள் எல்லோரும் பாராட்டுகின்ற அழகான சிற்பமாகிறது. என்னதான் பனிக்கட்டியில் அழகான சிலைகள் செய்தாலும் சிறிது நேரத்தில் உருகி இருந்த இடம் தெரியாமலே போய்விடும். காயப்பட்டவர்கள் கல் போன்றவர்கள், காயப்படுத்தியவர்கள் பனிக்கட்டி போன்றவர்கள். அதனால் என்றும் இதனை நினைவில் கொள்ளுங்கள் என் அன்பு செல்வங்களே.